வணக்கம், நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் என்றால், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையால் ஆரம்பிக்கப்பட்ட அம்மாச்சி உணவகம் தான். இந்த அம்மாச்சி உணவகம் வந்து பிரதேச சபை தனக்கான வருமானத்துக்காக செய்யவில்லை, ஒரு வாழ்வாதாரம் வழங்கும் நோக்குடனும் அதோட இங்கே இருக்கின்ற மக்களுக்கு வந்து போசாக்கு உணவு வழங்க என்ற எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட அம்மாச்சி தான். இப்போ நிறைய அம்மாச்சி வந்து இங்கே இருக்குது. அது ஒன்றுமே வந்து வாழ்வாதாரம் வழங்குறதுக்காக, சமூகத்துக்கு ஒன்று செய்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டதான். அந்த அம்மாச்சி என்பதை விட அங்கே கொடுக்கப்படுற உணவு, கொடுக்கப்படுற விலைகள் வந்து மக்களுக்கு மிகவும் பிரியோசனமாக இந்த காலப்பகுதியில் இப்படியான விலையில் உணவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி குறைந்த விலைகள்லாம் ஒரு தடவை தான் நாங்கள் அங்கே சுவைக்கலாம். நான் இதுவரைக்கும் செஞ்ச வழிப்போக்கங்களில் உணவகங்கள் செய்ததில்லை. நான் இங்கே வந்தது காரணம் வந்து நிறைய அம்மாச்சி பார்த்துக்கிறேன். இப்போ நான் இங்கே பெருத்துறையிலிருந்து யாழ்ப்பாணம் போகும்பொழுது இப்போ காலையில் உணவு சில நேரங்களில் விட அம்மாவைகள் எங்கேயும் போயிருந்தால், சமைக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தால், இல்லாட்டி உங்களோட மனைவி சமைக்கலாத சூழ்நிலை இருந்தால் கூட நீங்கள் பெருத்துறையிலேருந்து வாரதாக இருந்தால் இங்கே வந்து காலமும் சாப்பாடு வேண்டிட்டு போக உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். அதோட வந்து குறைஞ்ச விலையில் வேண்டிட்டு போகலாம், போசாக்கான உணவு வேண்டிட்டு போகலாம். உண்மையிலே யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவு நான் பார்க்க சில உணவகங்கள் வந்து தரமான உணவுகளை கொடுக்குதான், இல்லைன்னு கூற முடியாது. சில உணவகம் வந்து அதிகபட்ச விலைக்கு விற்கப்படுகின்றன. இப்போ யாழ்ப்பாணத்தில் கூடுதலான கடைகள் வந்து அதிகபட்ச விலைக்கு தான் உணவை விற்கின்றன. இப்போ அந்த விலைக்கேற்ற மாதிரியான தரம், விலைக்கேற்றமான உணவு கிடைக்குது என்றால் உண்மையாகவே இல்லை. இது குறை கூறுவதற்காக இல்லை. நாங்கள் வந்து ஒரு உணவை வழங்கும்போது ஒரு போசாக்கானதாக ஒரு தரமான உணவை வழங்க வேண்டும். விலைகளை வந்து நான் கூட்டம் மட்டும் பாதிக்கப்பட போகிறது எங்கள் மக்கள் தான். இப்போ நான் பார்த்தோம்னால் வெளிநாட்டு உணவகங்கள் கூட இங்கே வந்து தங்களுடைய உணவு தொழிலை வந்து சிறப்பாக செய்யணும். ஏனென்றால் வந்து மக்கள் பரிச்சயம் அடைந்து விட்டோம். அதிக பணத்தை செலுத்தி உணவை வாங்குவதற்கான அது எல்லாராலையும் முடியாது. இந்த இப்போ இருக்கிற நாட்டின் பிரச்சனை பொருளாதார பிரச்சனை கஷ்டமான விடயங்களான். ஆனால் நான் இங்கே வந்தோம் என்றால், இங்கே இல்லை எந்த அம்மாச்சி போனோம் என்றாலும் ஒரு குறைந்த அளவிலான பணத்தில் எங்களுக்கு திருப்தியான உணவும் போசாக்கான உணவும் பெற்றுக்கொள்ளலாம். அப்போ நான் உள்ளே போய் பார்க்க போகிறேன். எனக்கு தெரிஞ்ச விடயங்கள் தான் உங்களுக்கு பயந்து உள்ளே போய் வந்து சரியான விடயங்களை சரியான மக்களிடம் கதைச்சு கொண்டு, அதே மாதிரி அரசு உத்தியோகத்தரை கதைச்சு கொண்டு உங்களுக்கு பெற்றுத்தரலாம்.
உணவு சாப்பிட்ற டைம் ஒரு இடைவேளமாகி நீங்கள் உணவு சாப்பிடக்க ஒரு இடைவேளை. இப்போ உங்கள் சம்மந்தமாக சிறிய அறிமுகம் உங்களோட பார்வையாளர்.
நான் வந்து நுரோசான், சர்சாலையில் இருக்கிறேன்.
உங்களை நான் கேட்குற கேள்வி என்னென்னா வந்து இப்போ நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்றீங்களா? நிறைய கடையில் சாப்பிட்றீங்க, எங்களோட வயசு பொடியெல்லாம் அப்படி தானே. இப்போ இங்கே சாப்பிடக்கு வந்து சாப்பாடு எப்படி இருக்குது?
இங்கே வந்து காலை உணவு, மதிய உணவு, பின்னேற உணவு வந்து மூணு வகையான உணவு வந்து சாப்பிட்லாம். குறைஞ்ச விலையில் சாப்பிட்லாம். வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கும். நம்பி வரலாம். ஆனால் குறைஞ்ச விலையில் நிறைஞ்ச மனசோட போகலாம்.
நீங்கள் இப்போ ஏனைய கடையில் ஒப்படைக்க இந்த உணவை நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஏனைய கடையில எல்லாம் அஜினமோட்டோ அப்படி இப்படி எல்லாம் யூஸ் பண்ணி செய்கிறவங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி ஒன்றும் தெரியலை, வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்குது.
நிறைய அம்மாச்சி இப்போ கடையில் உணவுன்ற தரத்தை பற்றி தெரியும். இப்போ நாங்கள் சாப்பிடக்க இந்த கடையின் இடம், நான் இருந்து சாப்பிட்ற இடம், சூழல் எல்லாம் வந்து சுத்தமாக இருக்கா என்ன மாதிரி?
கோப்பாயில் இருக்குது. இது வந்து ஒரு இயற்கையான இடம் மாதிரியே இருக்குது. க்ரீன் கலரில் மரங்கள் அது இது ரெண்டு ஒரு குளிர்மையான பிரதேசம் மாதிரி. மற்ற கடையிலண்டா ஃபேன் எல்லாம் போட்டு கொஞ்சம் ஹீட் மாதிரி இருக்கும். இங்கே வந்து.
உங்கள் சம்மந்தமாக சிறிய அறிமுகம்.
வணக்கம் அண்ணா. என் பேர் நிர்மலன், இருக்கிற இடம் நீர்வேலி.
இப்போ என்னென்னா நீங்கள் நிறைய கடையில் சாப்பிட்ருப்பீர்கள், இந்த கடையின் உணவு எப்படி இருக்குது?
பொதுவாக சொல்லப்போனால் வெளிக்கடையை விட டேஸ்ட்டாகவும் இருக்குது, இயற்கையாகவும் இருக்குது, மற்றது ரீசனபிளான ப்ரைஸ். ஸோ இப்போ வந்து எக்கனாமிக் சுச்சுவேஷனில் கொஞ்சம் ரீசனபிளாயும் எல்லோரும் வாங்கக்கூடிய மாதிரியும் இருக்குது.
இன்னொரு விடயம் வந்து கடையை பார்க்க நாங்கள் தனி உணவு இல்லை, அந்த சூழல் எவ்வளோ தூய்மையாக வச்சுக்கணுன்றது இருக்குது. அப்போ இந்த அமைவிடம் மற்றது இந்த சூழல்லாம் எப்படி இருக்குது?
சுகாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மிக க்ளீனாகவும் இருக்குது. அதே நேரம் வந்து எல்லோரும் வந்து சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி பார்வையாளர் கவரக்கூடிய இடத்துலையும் அமைஞ்சிருக்கிறபடிய வெளியிடத்தை விட பெட்டர்.
இப்போ நிறைய பேர் சொன்ன கருத்து வந்து இந்த இங்கே சாப்பிடக்கு வந்து வீட்டை சாப்பிட்ற மாதிரி ஒரு உணர்வு ஒன்று வருதுண்டு, அது உண்மையா?
நிச்சயமாக. அதாவது நாங்கள் அம்மாண்ட கையால் எப்படி டேஸ்ட்டாக சாப்பிட்றோமோ அதே ஃபீலிங்ஸ் அம்மாச்சிலே இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு பெருந்தலைமைத்துவ குடும்பமோ அல்லது வறுமை கோட்டுக்கு உட்பட்ட ஆட்கள் தான் இந்த இதை செய்யணும். அதே வந்து வீட்டில் எப்படி செய்யணுமோ அதே மாதிரி தான் இங்கே செய்யணும். ஸோ அந்த ஃபீலிங்கை நிச்சயமாக உணரக்கூடிய மாதிரி இருக்குது.
வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம்.
நான் வலிகிழக்கு பிரதேச சபையின் பிரதம மாத சொத்தாக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன்.
ஓகே, சரியான ஒரு ஆளை தான் நான் சந்திச்சிக்கிறோம். இப்போ என்னென்னால், இப்போ அம்மாச்சி இங்கே வந்து உருவாக்கப்பட்டு நிறைய மக்கள் வந்து அதில் பயன்பெற்று போயினோம். நிறைய விடயங்கள் இடம்பெறுது. அது இப்போ எங்களை அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ அது நான் பயணம் செய்ய பார்த்த விடயம். ஆனால் இந்த அம்மாச்சி ஆரம்பிக்கப்பட்டது ஏன், எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது, எவ்வாறு சாத்தியமானது என்ற நீங்கள் பார்வையாளருக்கு தெரியப்படுத்தும்.
2018ஆம் ஆண்டு சபை அமைந்ததன் பின்னர் இது அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை சபையில் முன்வைக்கப்பட்டு ஆராயப்பட்டு வந்தது. அது ஏதோ என்ன காரணமோ தெரியவில்லை. அது அந்த இழுபட்டு தடைப்பட்டு நீண்ட காலத்தின் பின்னர் இப்போது சபைக்கு புதிய செயலாளர்கள் பொறுப்பேற்றதன் பின்னர் அவற்றை சிந்தனையிலே இது எண்ணக்கரு உருவாகி இந்த இந்த கடைத்தொகுதியாக இருந்ததை அம்மாச்சி உணவகத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டு இந்த வலிகிழக்கு பிரதேசத்தில் வாழுகின்ற பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பெண்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நிலவேந்தகு அபிவிருத்தி இலக்குகளை நோக்காக கொண்டு உருவாக்கப்பட்டு இது எமது சபைக்கு வருமானத்தை ஈட்டும் நோக்காக இல்லாமல் இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வருமானத்தை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு முன்மாதிரியான செயற்பாடாக நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த அந்த அதிலே வெற்றியும் கண்டிருக்கின்றோம். நீங்களே பார்க்கிறீர்கள், இங்கே வருகின்ற மக்கள் கூட்டம் அவர்களுக்கு உணவுகளை வழங்குவதிலே அவர்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு தேவை இருக்கின்றது. உற்பத்தி உடனடியாக செய்து கொடுப்பதென்றால் கொஞ்சம் காலதாமதம் ஆகின்றது. செய்து வந்து கொடுக்கின்றால் கொடுக்கலாம், உடனடியாக செய்து கொடுப்பதென்றால் கொஞ்சம் காலதாமதமாக மக்கள் காத்திருக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. மற்றது மேலும் இந்த மக்களை பாரம்பரிய உணவு பழக்கங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் எங்களுக்கு இருக்கின்றது. பீஸா மற்ற உணவுகளை உட்கொண்டு நோய் நொடிகளை எதிர்கொள்கிறார்கள். அதை விட பாரம்பரியத்தில் அந்த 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 காலத்திலே மக்கள் என்ன உணவுகள் உட்கொண்டு நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்தார்களோ அதே அந்த இது மீண்டும் உருவாக வேண்டும் என்ற ஒரு எண்ணக்கரு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த அம்மாச்சி உணவகம் உருவாக்கப்பட்டு எமது மேற்பார்வையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்குரிய சகல உதவிகளும் சமையல் பாத்திரங்கள் முதற்கொண்டு சகல உதவிகளும் பிரதேச சபையினால் கொள்வன செய்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்களிடம் வந்து நாங்கள் பெரிய வருமானத்தை நாங்கள் அவரிடம் எதிர்பார்த்து இதை ஆரம்பிக்கவில்லை. தொடர்ந்து இதை சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதாலே தொடர் மேற்பார்வைகள் விவசாய திணைக்களத்திலிருந்து மேற்பார்வை செய்கிறார்கள். இங்கே ஒரு முகாமையாளர் நியமித்திருக்கின்றோம். அவர் தொடர்ந்து அவற்றை மேற்பார்வையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதை விட நான் சபையின் செயலாளர் அடிக்கடி வருகை தந்து அவர்களது தேவைகளை அறிந்து அவர்களுக்குரிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.
இங்கே இன்னும் கூடுதலான பெண்கள் தங்களுக்கான இடங்களை ஒதுக்கி தருமாறு கேட்டு வருகிறார்கள். அதுக்குரிய இடவசதி போதாமல் இருக்கின்றது. அதை இவ்விடத்தில் ஏற்படுத்தக்கூடிய நிலையும் இல்லை. காலப்போக்கிலே அதை பற்றி சிந்திக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
உங்களோட தகவலுக்கு நன்றி. நான் இப்போ இன்னொரு விடயம் என்னென்னா, நான் தரத்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் பயணிக்கும் இந்த இடத்தை பார்த்துக்கிறோம். முதல்ல ஒரு கடை தொகுதியாக இருந்தது. அது என்னென்னு உடனடியாக மாற்றி ஒரு குறுகிய கால பகுதிகளை அதை அமைச்சுக்கிறீர்கள். அது என்ன சாத்தியப்பட்டது இந்த வடிவமைப்பு உருவாக்கினது?
அது ஏற்கனவே கடத்தொகுதியாக இருந்தபடியால் அதில் இப்போ 8 அறைகள் இருக்கிறது. அதில் தனித்தனி கதவுகள் போடப்பட்டிருந்தது. அதிலெல்லாம் அகற்றப்பட்டு உணவகத்துக்கு ஏற்ற மாதிரி முன்னுக்குரிய கண்ணாடி மறைப்புகள், சுகாதார முறைக்கேற்ற கண்ணாடி மறைப்புகள் இடப்பட்டு அவை ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் அவர்களுக்கு அந்த அந்த வசதி அமைந்தபடியால் எங்களுக்கு அதை இலகுவாக உடனடியாகவே நிறைவேற்றக்கூடிய மாதிரி இருந்தது.
உண்மையிலேயே நீங்கள் உருவாக்கின வந்து நல்ல விடயத்துக்காகத்தான். அதோட வந்து நிறைய பேர் இந்த அம்மாச்சியில் பயன்பெற வேண்டாம். இந்த பாதையில் நான் பயணிக்கிறபடியால் காலையுமே சரி மத்தியானம் சரி நிறைய பேர் வந்து உணவு பெறக்கூடிய மாதிரி இருக்குது. போசாக்கான உணவு கிடைக்குது. அப்புறம் நீங்கள் செய்கிற நல்ல விடயத்தோட மக்களுக்கும் ஒரு நல்ல உணவு ஒன்று கிடைக்குது. உங்களோட சேவைகளுக்கு நன்றியும் பாராட்டுகளும். வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரி அறிமுகம்.
நான் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் கோப்பாய் உப அலுவலகத்தின் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன்.
அப்போ உங்கள்ட்ட தான் இந்த விடயத்தை நான் கேட்கணும். அப்போ அம்மாச்சி வந்து உணவகம் ஆரம்பித்து இயங்கி கொண்டிருக்கு. அப்போ இயங்குகின்ற நேரங்கள் என்னென்ன மாதிரியான செயற்பாடுகள், நேரங்கள் அதில் பற்றி எங்களோட பார்வையாளருக்கு தெரியும்.
எங்களோட அம்மாச்சி வந்து காலமே 6 மணிக்கு ஆரம்பமாகி சாப்பாடு உணவுகள் தயாரிக்க தொடங்குவார்கள். 6 மணிலேருந்து மக்களுக்கு விநியோகம் செய்ய தயாராக இருப்பினோம். அதிலிருந்து 6 மணிக்கு தொடங்குறவை வந்து 1 மணி மட்டும் இங்கே கடமையில் ஈடுபடுவினோம். 1 மணிக்கு பிறகு மற்ற ஷிஃப்ட்டுக்கு மாறிவினோம். அப்போ 1 மணியிலிருந்து அவை 8 மணி மட்டும் அடுத்த கடமை நேரத்தில் மக்களுக்குரிய உணவுகளை தயாரித்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
பிரதேச சபையிலேருந்து இங்கே என்ன விதமான தொடர்புகள் இருக்குது, என்ன விதமான செயற்பாடுகள் இடம்பெறுது இப்போ ஆரம்பித்த பிறகு?
இங்கே வந்து பெண்கள் தலைமைத்துவமாக கொண்ட பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள் தான் வழங்கப்பட்டு இருக்கின்றது. அந்த வகையில் அவைகளுக்கான ஆரம்ப கட்ட வசதிகள் யாவும் வலிகிழக்கு பிரதேச சபையால் பூர்த்தி செய்து வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் வந்து தாங்களே சாமானை கொண்டு வந்து இங்கே வச்சு சமைச்சு உடனடியாக சுட சுட மக்களுக்கு விநியோகம் செய்து வருகிறார்கள். அவர்களிடமிருந்து நாங்கள் ஒரு காலமை 6 மணியிலிருந்து மத்தியானம் 1 மணி மட்டும் வேலை செய்கிறதுக்குரிய அவைகளுக்கு 500 ரூபா ஷிஃப்ட் காசு என்று சொல்லி நாங்கள் அதை வேண்டுறோம். அதில் வந்து பிரதேச சபைக்கு வந்து 300 ரூபா தான் நாங்கள் வருமானமாக எடுக்கிறோம். அந்த மிச்சம் 200 ரூபா வந்து அவை என்ன நலமுறை சங்கத்தின் கணக்கில் போட்டு அவைகளுக்கு இங்கே தேவையான இங்கே வேலை செய்கிற மேனேஜருக்கு, மற்றது இங்கே சுத்திகரிப்பு தொழிலாளர் 2 பேர் இருக்கணும் அவைகளுக்கு, மற்றது ஏனைய நிர்வாக செலவுகள் இருக்குந்தான ஒவ்வொரு செலவுகள், அதுகளுக்கு அந்த மிச்ச காசுகளை நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக ஒரு இருக்குது.
நன்றி உங்களோட தகவலுக்கு. அப்போ நீங்கள் ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் முழு கண்காணிப்போட ஒரு சரியான விதத்தில் இயக்கி கொண்டிருக்கிறீர்கள்.
துளசிகா, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தராக கடமையாற்றுறேன்.
அப்போ உங்கள்கிட்ட நான் கேட்குற கேள்வி என்னென்னா வந்து இங்கே வேலை செய்கிற பெண்கள் இருக்கணும் தானே, அவையில் நீங்கள் எப்படி தெரிவு செஞ்ச நீங்கள்?
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையால் வந்து பெண்களை ஊக்குவிக்கும் முகமாக இந்த அம்மாச்சி உணவகமானது திட்டமிடப்பட்டது. இந்த அம்மாச்சி உணவகத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் வந்து பெண்களை தலைமைத்துவமாக கொண்ட பெண்களுக்கு வந்து நாங்கள் ஒரு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லித்தான் இதை ஆரம்பித்து நாங்கள். அந்த வகையில் ஒரு பேப்பரில் தான் நாங்கள் விளம்பரம் போட்டு நாங்கள் இந்த பெண்கள் தலைமைத்துவம் கொண்ட யாரென்றாலும் விண்ணப்பிக்கலாம், அதாவது வலிகாமங்கிழக்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட பெண்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் கொடுத்தோம். அதில் வந்து ஏராளமானவர்கள் எங்களுக்கு விண்ணப்பித்தார்கள். அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் அனைவரையும் நாங்கள் கூப்பிட்டு விசாரித்த வேணுண்டா எங்களோட வலிகாமங்கிழக்கு பிரதேச சபையை தாண்டியும் நிறைய அப்ளிகேஷன் வந்தது. அப்போ அவர்கள் எல்லாருக்கும் நாங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். ஏனென்றால் பெண்கள் அனைவரும் வந்து ஏதோ ஒரு கஸ்டமர் அடிப்படையில் தான் நீங்கள் வேலைக்கு வர்றார்கள்னு சொல்லி கொடுத்து நாங்கள். அதில் ஆரம்பத்தில் ஒரு 15 பேருக்கிட்ட பேர் இருந்தது. பிறகு நாங்கள் ட்ரைனிங் அதுகள் கொடுக்குறதுக்குன்னு சொல்லி கூப்பிட்டு கொடுத்து நாங்கள். அதுக்கு பிறகு பெண்களுக்கு வந்து இப்போ எங்களோட நாங்கள் ஜனவரியில் ஆரம்பிக்க வேண்டியிருந்த இது வந்து எங்களோட நிர்வாக ரீதியான இதில் வந்து தடங்கலாகி லேட் ஆகிட்டுது. அப்போ அவர்களும் வந்து தங்களோட சுய தேவை மற்றது வேறு வருமானத்தை நோக்கி வேறு வேறு வேலைகளுக்கு போனதால் பிறகு புதிதாகத்தான் நிறைய பேர் எங்களோட இணைந்திருந்தார்கள். இப்போ இதில் வந்து எங்களோட வலிகாமங்கிழக்கு பிரதேசத்தை தாண்டியும் வேறு வேறு இடங்கள்ல யாழ்ப்பாணங்கள்லேருந்தெல்லாம் வந்திருக்கணும். இது வந்து பெண்கள் தலைமைத்துவத்தை தாண்டி கணவன் இருந்தும் கணவன் கூலி தொழில் செய்கிறவர்களும் மற்றது வீட்டில் வந்து நிறைய பிள்ளைகள், அதாவது அந்த வருமானத்தை ஈடு செய்ய முடியாத வகையில் தான் இந்த பெண்கள் வந்து இங்கே வேலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். நிறைய ஆர்வமாக இருக்கிறார்கள். இப்போ வேலைக்கு வந்த எவருமே வந்து தான் இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகணும் என்ற ஒரு எண்ணத்திலே இது வரைக்கும் இருக்கவில்லை. அவர்கள் வந்து அந்த இன்றைக்கு செய்த தொழிலை வந்து நாளைக்கு எவ்வளோ தூரம் ஊக்குவிக்கலாம் அல்லது எவ்வளோ தூரம் அதை மெருகேற்றி செய்யலாம். பொதுமக்களோட தேவை வந்து கூட இருக்கிறது, மற்றது விலையும் குறைவு, தரமாக இருக்கிறதால பொதுமக்கள் வந்து இங்கே சாப்பிட்றதோட இல்லாமல் வீட்டுக்கும் கொண்டு செல்றதுக்கான வசதி இருக்கிறதால அவர்கள் ஏராளமானவர்கள் இங்கே வந்து கேட்குறதால கொண்டு வர பொருள் வந்து அவர்களுக்கு பற்றாமல் இருக்கிறதே தவிர எங்களுக்கு வேறு ஒரு இடைஞ்சலும் இருக்க இல்லை. அவர்கள் ஆர்வமாக செய்கிறார்கள். அதுதான் மிகவும் பாராட்டக்கூடிய விஷயமாக காணப்படுகிறது.
நன்றி கொடுத்தவர்களுக்கு. உண்மையிலேயே வந்து இப்போ அரசு உத்தியோகர் சம்பந்தமாக நேர்மறையான நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் உங்கள் இப்போ நான் கலந்துரையாடி அவ்வளோ பேரும் வந்து இப்போ உங்களோட வேலையை தாண்டி நிறைய விடயம் சமுதாயத்துக்கு அவசியம் என்று உழைக்கிறீர்கள். அது உண்மையாக சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுக்கு இப்போ என்னால் பாராட்டக்கூடிய வயது இல்லாட்டியும் அதை நான் பாராட்டுறேன். ஒரு தேவை கட்டாயம் உங்களை சமூகத்துக்கு கட்டாயம் தேவையான ஒரு விடயம் தான். நன்றி. வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரி அறிமுகம்.
நான் அனட்ரோய்சி செந்தூரன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன்.
இப்போ நான் என்னென்னா இங்கே வந்து பார்க்க நீங்கள் மக்களோட ஃபீட்பேக் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்தீங்க இந்த கொப்பியில். அப்போ என்ன விடிய நீங்கள் மேற்கொண்டு வந்த நீங்கள்? இப்போ அது வந்து இப்போ அபிப்பிராயமாக இருந்தால் அதையும் எடுக்கிறீர்கள்.
அம்மாச்சி உணவகம் சிறப்பான முறையில் இயங்கி இலக்கினை அடைந்து கொள்வதற்கு பொதுமக்களுடைய ஃபீட்பேக் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுது. அதை நாங்கள் நிறைவேற்றி கொள்ளேக்கான் அதை சிறந்த முறையில் கொண்டு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே நாங்கள் இந்த அம்மாச்சி உணவக அபிப்பிராய பதிவேடு ஒன்றை நாங்கள் இங்கே வச்சிருக்கிறோம். பொதுமக்கள் இதில் தங்களோட அபிப்பிராயங்களை உணவு சம்பந்தமான தரங்களிலேயோ அல்லது பெற்றுக்கொள்றதில் காணப்படுற குறைபாடுகள்லையோ சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் நிச்சயமாக இதை பார்வையிட்டு இதற்கான தீர்வுகளை எங்களுக்கு இயன்ற அளவில் நாங்கள் நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். நாங்கள் இந்த தீர்வை மேற்கொள்வது எமது கடமைப்பாடு போன்று பொதுமக்களும் சரியான அபிப்பிராயங்களை வழங்குமாறும் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு.
இல்லை, இதுவுமே ஒரு சிறப்பான விடயம்தான். என்னால் நீங்கள் மக்களுக்கு இருக்கிற இடைஞ்சல்களை நீங்கள் கண்டுபிடிச்சா தான் அதுக்கான தரமான உடம்பு தீர்வுகளை கொடுக்கணும். நீங்கள் அந்த இப்படியான எண்ணம் இருக்கிறது பெரிய விடயம்தான். அப்போ ஓகே, இப்போ நான் கதைச்ச அனைவருமே வந்து ஒரு சமூகத்துக்கு ஏதாவது செய்யணுன்ற அக்கறையோடு இருக்கிற மாதிரி தான் தெரியுது உங்களோட அரசு உத்தியோகத்தர். அப்போ இந்த உங்களோட பிரதேச சபை இருக்குது தானே, அதில் வேறு என்னென்ன அபிவிருத்தி திட்டங்கள், வேறு என்னென்ன திட்டங்கள் உங்களோட?
உண்மையிலேயே பிரதேச சபை என்பது பொதுமக்கள் மத்தியில் மிக குறைவான சேவையை வழங்கும் நிறுவனமாகவே கருதி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறானதல்ல. கருவறை முதல் கல்லறை வரை சிறப்பான சேவைகளை வழங்கும் ஒரு நிறுவனமே. அதன் அடிப்படையில் எமது வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையானது பொதுமக்களுக்கு நிலை பேணுதல் அபிவிருத்தியை நிறைவேற்றும் வகையில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்மொழிந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றோம். உதாரணமாக விசேட தேவை உடையவர்களுக்கான உதவி திட்டங்கள், முதியோர்களுக்கான உதவி திட்டங்கள், வருமானம் குறைந்த பெண்களுக்கான உதவி திட்டங்கள், வீட்டு தோட்ட திட்டங்கள் மற்றும் கர்ப்பவதிகளுக்கான சத்துணவு வழங்கும் திட்டங்கள், முன்பள்ளி மாணவர்களுக்கான சத்துணவு வழங்கும் திட்டங்கள் என பல்வேறு வகையான உணவு திட்டங்களை நாங்கள் செயற்படுத்தி கொண்டு வருகின்றோம்.
உண்மையிலேயே உங்களை பார்க்க வந்து சந்தோஷமாக இருக்குது. இந்த இவ்வளவு ஆர்வமாக வந்து செய்யப்படுறீர்கள். இப்போ உங்களுக்குள்ள இப்போ உங்களோட பிரதேச சபைக்குள்ளே அவ்வளோ ஒற்றுமை இருக்கா? இப்போ அனைவருமே ஒன்றாக சேர்ந்து இயங்கக்கூடிய ஒற்றுமை அந்த சூழ்நிலை இருக்கா?
எல்லோரும் ஒரு நிறுவனம் தன் இலக்கை அடைகிறதுக்கு ஊழியர்கள், உத்தியோகத்தர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படக்கூடியதாகவே காண வேண்டும். சில சில குறைபாடுகள் இருந்தாலும் நமது நிறுவன தலைவர் சிறந்த முறையிலே அதை செயற்படுத்தி கொண்டு வருகின்றார். மிக குறுகிய காலத்திலே பல அபிவிருத்தி திட்டங்களை எமது பகுதியிலே மேற்கொண்டு பல வெற்றிகளையும் நாங்கள் கண்டுள்ளோம்.
உண்மையிலே இப்போ இந்த வழிப்போக்கன் வந்து என்னுடைய 72வது வழிப்போக்கனாய் அமையுது. ஆனால் நான் இப்போ நிறைய விடயங்களை யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையும் வெளி மாவட்டத்துலேயும் போய் வழிப்போக்கன் செய்ய வழிகிட்டு இருக்கோம். ஆனால் உங்களோட அந்த பிரதேச சபை, உங்களோட அரசு உத்தியோகத்தை பார்த்தோன்னா இப்போ அரசு உத்தியோகம் சம்மந்தமாக அந்த வழிப்போக்கனை நான் கொண்டு வர எண்ணம் இருக்குது. நான் நிறைய பேர் அப்படி உழைப்பின. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அது பிரதேச சபை இன்னொன்று அரசு உத்தியோகத்தினர் வேலை குறைவுன்ற எண்ணம் ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்க்க தானே எவ்வளோ கஷ்டப்படினோம், தங்களோட வேலையை தாண்டி சமுதாயத்துக்கு எவ்வளோ செய்யணும்னு தெரியுது. வருகிற வழிப்போக்கங்களில் கூட அரசு உத்தியோகத்தையும் கொண்டு நான் நிறுத்த போகிறோம். நன்றி, உங்களோட சேவைக்கு தொடரட்டும். நன்றி.
எனது பெயர் ரஜந்தினி சதீஷ்.
உரும்பிராய் இங்கே முகாமையாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
ஓகே, நீங்களாம் நீங்கள் முகாமையாளர். இப்போ இங்கே உங்களுக்கு என்ன மாதிரியான பணிகள், என்ன மாதிரியான செயற்பாடுகள் நீங்கள் மேற்கொள்கிறீர்கள்?
காலை 6 மணி தொடக்கம் சாப்பாட்டின் தரங்கள் பார்க்கப்படும். ஒவ்வொரு நாளும் இங்கே எல்லா சாப்பாடுகளும் தயாரிக்கிற மாதிரியான உடனுக்குடன் சாப்பாடுகள் செய்து வழங்கினோம்னு பார்ப்போம். மற்றது வந்து ஒவ்வொரு சாப்பாட்டுக்கண்டு ஒவ்வொரு நிறைகள் இருக்குது. அந்த நிறைகளை எல்லாம் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் அதெல்லாம் நிறுத்து சுவையெல்லாம் பார்த்து, உதாரணத்துக்கு ஒரு வடி என்றால் அது 40லேருந்து 45 கிராம் இருக்கணும்.
அப்போ அப்படியான செயற்பாடுகள் எல்லாம் நீங்களாம் செஞ்சு கொண்டிருக்கீங்க. ஓகே, நன்றி. உங்களை இப்போ இடியப்பத்துக்கு நிறைய பேர் வந்து கேட்டுருக்க டைம் வந்து இந்த இன்டர்வியூ தாரீங்க. அப்போ குயிக்காக இன்டர்வியூ தந்து முடிச்சிடணும். அப்போ தான் அப்புறம் மக்கள் குழம்ப மாட்டோம். இப்போ என்னென்னா வந்து இங்கே இடியப்பம் வந்து என்ன விலைக்கு கொடுக்குறீங்க? இலைக்கஞ்சி வந்து என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
ஒரு கப் வந்து நாங்கள் 60 ரூபா கொடுக்குறோம். இடியப்பம் வந்து 12 ரூபா ஒரு ஒன்று.
ஓகே, இப்போ என்னென்னால் உங்களுக்கு வந்து வலிகாமம் கிழக்கு பிரதேச அமைச்சு தந்தது உங்களுக்கு எப்படி இருக்குது?
எங்களுக்கு நல்ல சந்தோஷம். ஏனென்றால் அதால் எங்களுக்கு இது பிரியோசனம்தான். இந்த பிரியோசனம் இல்லையண்டு இல்லை, எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம். அதுக்காண்டி நான் அதுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கிறேன் பிரதேச சபைக்கு. மற்றது வந்து கொஞ்சம் எங்கள்கிட்ட புழங்காத காசு இல்லாத நேரம் வீட்டை இருந்து கையில் காசு இல்லை. இப்போ இங்கே வந்த அப்புறம் எங்கள்கிட்ட கையில் காசு புழங்குது, பிரச்சனை இல்லை.
இப்போ என்னென்னா இங்கே நான் இதால் பயணிக்கும் பொழுது நிறைய மக்கள் இங்கே வந்து போயினோம். இப்போ அதெல்லாம் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நாங்கள் சமாளிக்கிறோம், பிரச்சனை இல்லை. நிறைய வரி நம்ம கட்டுப்படுத்த இயலாது, இன்னும் ஒரு ஆளை போட்டு அப்படி நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி ரன் பண்ணி கொண்டு இருக்கிறோம், பிரச்சனை இல்லை. நிறைய கஸ்டமர் வந்து வந்து போயினோம்.
வலிகாமம் கிழக்கு பிரதேச ஏற்படுத்தி தந்தவங்களுக்கு இந்த பணி வந்து உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
நல்ல சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ஒவ்வொரு நாள் வந்து மெனர்வா வந்து மெனர்வா போறீர்கள்.
ஓ ஓகே.
ஓகே, நன்றி. காலை வந்து உங்களுக்கு ஜூஸ் குடிச்சு போ. ஓகே, இப்போ என்னென்றால் இந்த உங்களுக்கு இப்படி இடம் நீங்கள் ஒரு பானங்கள் விற்கக்கூடிய மாதிரி இடம் தந்திக்கணும் தானே, அது உங்களுக்கு எப்படி உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குது அந்த இடம் அமைச்சு தந்தது, இந்த தொழில் அமைச்சு தந்தது?
இந்த இடம் வந்து எனக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்குது. நான் ரொம்ப காலமாக எதிர்பார்த்திருந்த இடம் அது இப்போ எனக்கு கிடைச்சிருக்குது. இதால் நிறைய பலனை நான் பெற்றிருக்கிறேன். என்ன சொன்னால், இப்படியான ஒரு இடத்துல வந்து நாங்கள் இப்படி ஒரு கடை போடுறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம் பிரதேச சபை வந்து. அவைக்காக முதலுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன்.
அதோட இப்போ இன்னொரு விடயம் என்னென்னா, இப்போ இங்கே என்னென்ன ஜூஸ் இருக்குது, அதாவது அந்த விலையை இருக்கா சொல்லுவீங்களா?
இதில் வந்து எல்லாம் இயற்கையான ஜூஸ் தான். கற்றாழை ஜூஸ் இருக்குது, பப்பா பழம் இருக்குது, தர்பூசணி இருக்குது, கொடித்தோடை இருக்குது, கொய்யா, மாம்பழ ஜூஸ், மற்ற வில்வம்பழம் ஜூஸ்ன்னு நான் கொடுக்குறேன். நான் இன்னும் வருங்காலத்தில் இயற்கையான பழங்கள் என்ன கிடைக்குதோ அந்த பழங்களை எல்லாத்தையும் இயற்கையான முறையில் நான் ஜூஸ் அடித்து கொடுக்குறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறேன்.
இன்னொன்று வந்து நான் வந்து இன்னொரு அம்மாச்சி ஒன்றில் வெள்ளார ஜூஸ் குடிச்சிக்கிறேன். வெள்ளார ஜூஸ் நீங்கள் கொடு.
வல்லாரை ஜூஸும் போடுறேன். மற்ற வல்லாரை அப்படி சில வித்தியாசம் அருகம்புல்லி ஜூஸ் அப்படியெல்லாம் கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறேன். அது கிடைக்கிற நேரமெல்லாம் அதை பயன்படுத்துறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன்.
ஓகே, இப்போ உண்மையிலேயே நீங்கள் இப்போ இன்றைக்கு வந்து இங்கே வேலையை முடிச்சுட்டு போனால் பிறகு மறுநாள் இங்கே வரைக்கும் சந்தோஷமாக வாரீங்களா?
சந்தோஷமாக வரேன். வேலை செய்யும் போதே சந்தோஷமாக தான் இருக்குது. வேலை முடிச்சு போயும் சந்தோஷம்தான். பின்ன திரும்பி வரும்போதும் எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நிறைவாக இருக்குது. எங்கிற வீட்டு வேலையை நாங்கள் செய்யத்தக்கதாக, எங்கிற இந்த தொழிலை நாங்கள் ஆர்வமாக செய்யத்தக்கதாக எங்களுக்கு அந்த ஷிஃப்ட் மாறி கொடுக்கறது வந்து மிகவும் ஒரு நல்ல இதாக இருக்குது.
உங்களோட பிரதேச சபையின் பங்களிப்பு வந்து எப்படி இருக்குது?
அவைர பங்களிப்பு 100% எங்களுக்கு இருக்குது. அவைர பங்களிப்பு வந்து சகல பங்களிப்பும் அவை தான் எங்களுக்கு செய்து கொடுத்துருக்கணும். அது எங்களுக்கு ரொம்ப ஒரு வரவேற்கக்கூடியது. அவைக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன் என்றோம்.
ஓகே, நானும் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்படுறேன். உங்களுக்கு பெருமையான தகவல் அது. நன்றி. வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரி யாரையும்
நான் தினோஜன். நம்மள நான் இந்த அம்மாச்சியில் சாப்பிட்ற வந்து வழக்கம். இந்த வேலை போயக்குள்ளே வவுனியாவுக்கு போயக்குள்ளேயும் அங்கேயும் சாப்பிடுவோம். மற்றது இங்கே திருநெல்வேலி. இன்றைக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து சாப்பிட்றது. உண்மையில இது ஒரு நல்ல இடம் உண்டு. லொக்கேஷன் நல்லா இருக்குது. பார்வைக்கும் ஒரு ஒரு வித்தியாசமான உணர்வாக இருக்குது. நல்லா நீட்டாக வச்சுக்கணும்.
இப்போ என்னென்னா, இந்த இப்போ மெட்ட அம்மாச்சியை விட நாங்கள்லாம் வடமராட்சி தானே, அப்போ அங்கேருந்து வாரங்களுக்கு எப்படி பிரியோசனமாக இருக்குது?
அது உண்மையில் ஏதோ ஒரு பொருத்தமான இடம்னு தான் சொல்லணும். வேண்டால் இங்கே பக்கத்தில் டிஎஸ் ஆஃபீஸ் இருக்குது. மற்றது இன்றைய இன்றைய வேலையால் வந்தால் நான் இதால் தானே வருவேன். இப்போ போயக்குள்ளேயும் சில வேலை காலமெல்லாம் சாப்பிட போகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்காது. அவசரத்தில் வலிக்கிட்டு வர்றது, வரைக்குள்ளே வந்துட்டு சாப்பிட போகலாம். அப்புறம் வரைக்குள்ளேயும் சோட்டி சதல் பண்ணிட்டு வரலாம். அந்த மாதிரி நல்ல ஸ்வீட்டான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது இங்கே.
தினம் எனக்கு தெரியுன்றபடியால் உங்களை சாப்பாடில் எவ்வளோ ஆர்வம் இருக்குன்னு தெரியும். ஏனைய கடையில் விட இங்கே என்ன வித்தியாசம் இருக்குது?
மற்ற டேஸ்ட் உண்மையாக ஒரு சொல்ல போய்க்குள்ள டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது. மற்ற ப்ரைஸும் ஓகே, ரீசனபிளான ப்ரைஸ் தான். மற்ற இதோட இப்போ இந்த இப்போதைய நாட்டு சுச்சுவேஷனில் காசை ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி என்று பார்க்கல எல்லாரும் பெரும்பாலான காசு சேவ் பண்ணுற சாப்பாடுலேயும் சேவ் பண்ண தான் மேடம். அந்த இதில் ஓகே, சாப்பாடும் ஓகே, நல்லா இருக்குது.
ஓகே, நன்றி. வணக்கம். என்னென்னால் இப்போ உங்களுக்கு இந்த ஏற்பாடுகள் செஞ்ச அந்த பிரேசவை இருக்குது தானே, அந்த ஏற்பாடுகள் செஞ்ச அந்தபடியாக உங்களுக்கு இப்போ உங்களோட வாழ்க்கைக்கு அது எவ்வளோ உபயோகமாக இருக்குது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க?
எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. இந்த பிள்ளைகள் படிப்பு செலவுக்கு போய் கொண்டிருக்குது. எங்களோட குடும்ப செலவும் இதுலேயே போய் கொண்டிருக்கிறபடியாக பெரிய பெரிய உதவியாக இருக்கிறது.
ஓகே, ஆரம்பித்து குறுகிய காலம்தான். இப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து வரைக்கும் ஒரு சலிப்போட வாரீங்களா, சந்தோஷம் வாரீங்களா?
சந்தோஷத்தோடு தான் வரோம் நாங்கள் இங்கே வரைக்கும்.
என்ன பண்ண, நான் இந்த பாதையால் பயணிக்கிறபடியால் இதால் போய்க்கு வந்து நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட வந்து நிப்பினம். அப்போ அவையெல்லாம் என்ன சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது?
நான் சமாளிக்கிறேன். இப்போ தோசைக்கல் ஒரு பெரிய தோசைக்கல் எடுத்து வச்சுக்கிறோம். 4 தோசை போடக்கூடிய மாதிரி ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஆளை வச்சுக்கிறேன். நான் அப்படியே ஒரு ஆள் சமாளிக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு ஒரு தோசை வந்து என்ன விலைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க?
நார்மல் தோசை 40, எண்ணெய் தோசை நெய் தோசை 50, மசாலா 60.
தோசையை விட வேறு என்னென்ன ஐட்டம் இருக்குது உங்கள்கிட்ட?
இட்லி இருக்குது, குண்டு தோசை இருக்குது, தொதல் இருக்குது.
என்ன விலைக்கு கொடுக்குற நீங்கள்?
தொதல் 1000 ரூபா, குண்டு தோசை 20 ரூபா உண்டு, இட்லி உண்டு 30 ரூபா.
அப்போ உங்கள்ட்ட காலம் வந்தாலும் சாப்பிட்லாம், மத்தியானம் வந்தாலும் சாப்பிட்லாம், பின்னேரம் வந்தாலும் சாப்பிடலாம்.
இல்லை, நாங்கள் மதியத்தோட 1 மணியோட போகிற ஆக்கள் தான். பிறகு பின்னேற சீப்புக்கு ஒரு ஆள் வருவா.
அப்போ காலம் வந்தால் உங்களோட கையால் சாப்பிட்லாம்.
ஓ, என் கையால் சாப்பிடலாம்.
உங்களுக்கு இப்போ இந்த வர்ற உங்களோட கஸ்டமர்ஸுக்கு வந்து உணவு வழங்க சந்தோஷமாக இருக்கு?
ஓ, சந்தோஷமாக இருக்குது.
வருகிற ஆட்களுக்கு வந்து வீட்டை சமைச்சு கொடுக்குற மாதிரி தான் சமைச்சு கொடுக்குறீங்களா?
ஆமாம், வீட்டில் சமைச்சு கொடுக்குற போல தான். நாங்கள் அப்படி வித்தியாசம் பார்க்குறேன்.
ஓகே, நன்றியா. சாய் வணக்கம். இதோட எத்தனை வழிப்போக்களை கலந்து கொள்கிறீங்க?
மூன்றாவது வழி போவோம்.
அதான் 3 ஜூஸ்.
அதான் மூன்று ஜூஸ் பண்ணி.
ஏன் 3 ஜூஸ் எடுத்து வச்சுக்கிறீங்க?
ஏண்டா இங்கே இந்த அம்மாச்சியில் எந்த ஜூஸ் எடுத்தாலும் எதை குடித்தாலும் எல்லாம் 100 ரூபா காசுக்கு தான் கொடுக்குறாங்க.
100 ரூபா காசுக்கு ஜூஸ் தரீங்கன்னு தானே? அது 100 ரூபா காசுக்கு அது பிரியோசனமான அதுக்கேற்ற மாதிரியான குவாலிட்டி இருக்கா?
எல்லாம் இயற்கையான உடனே கிடைக்கிற பழங்களை எடுத்து இங்கே செய்கிறாங்க ஜூஸ். அப்போ எதை குடித்தாலும் நல்லா தானே இருக்கும் இங்கே. ஓ,
ஓகே. மற்ற இப்போ ஏனைய கடைகள் ஜூஸ் கடைகள் இருக்குது தானே, அதன் விலையில் வந்து இதை விட எப்போவுமே கூடுதலாக தான் இருக்கும். அதோட ஒப்படைக்க இந்த விலைக்கு இது தரம் வந்து தரமாக இருக்கா?
நான் முதல்ல வந்து குடிச்சிருக்கேன் இங்கே. இன்றைக்கு வந்து ரெண்டாம் தடவை வந்து குடிக்க போகிறேன். இதில் இங்கே இருக்காங்க எல்லாரும் நல்ல சந்தோஷமாக வாராக்களுக்கு எல்லாம் நல்ல சாப்பாடு கொடுத்து திருப்தியாக அனுப்பினோம். அதால் வந்து இங்கே வந்து குடிக்க எந்த பயமும் இல்லாமல் நாங்கள் நம்பிக்கையாக குடிச்சிட்டு போகலாம்.
இன்றைய வழிப்போக்கன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அம்மாச்சி வந்து நாங்கள் திருவண்ணாமலையில் வழிப்போக்கன் செய்யும் பொழுது நானும் எங்கள் நினைவும் வந்து போய் திருவண்ணாமலை ரோடத்தில் சாப்பிட்டாங்க. அதுவுமே வந்து நல்லா இருந்தது. அதோட வந்து இன்னொரு விடயம் வந்து என்னுடைய பிறந்த நாளுக்கு வந்து போன வருடமே என்னை தெரிஞ்சாக்கள் நண்பர்களை தாண்டி வந்து நான் செய்கிற வழிப்போக்கன் நிகழ்ச்சியை பார்த்து அதில் என்ன அன்பு வச்சு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த நிறைய பேர் இருந்துச்சுன்னா இந்த வருடம் அது குறையாதுன்னு எனக்கு தெரியும். அதுக்கு நன்றி உங்களோட அன்புக்கு. அதோட வந்து இப்போ 72 வழிப்போக்கன் நான் செஞ்சிட்டோம். இனி 75 வழிப்போக்கன் விரைவில் வரப்போகுது. உண்மையிலேயே வந்து நீங்கள்லாம் இந்த வழிப்போக்கன் நிகழ்ச்சி வந்து நடத்தி கொண்டு இருக்கீங்க. உங்களுக்கு நல்ல நிகழ்ச்சி கொடுக்கணும், நீங்கள் தார ஆதரவுக்கு நான் ஏதாவது ஒன்று செய்யணும், உங்களோட அன்பை நான் தக்க வைக்கணுன்றக்காக தான் அந்த நிகழ்ச்சியை வந்து உங்களுக்காக மெனக்கெட்டு செய்கிறேன். நீங்கள் தொடர்ந்து தர்ற ஆதரவுக்கு நன்றி. இன்னும் ஒரு நல்ல வழிப்போக்கங்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன்.